அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். அதாவது இன்றைக்கும் அந்த ரொமேனியா பற்றின ஒரு விளக்கம் தான் தர இருக்கின்றேன். அதாவது நண்பன் ஒருத்தன் கேட்டிருந்தான், work permit வந்தால் அத்தனை பேருக்குமே வந்து விசா வருமான்னு கேட்டிருந்தான். இப்போ அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் தான் நான் தர இருக்கின்றேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். இது பார்க்குற ஆட்களுக்கு பிரயோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன். குறிப்பாக இப்போ work permit வந்தால் 100க்கு 100 வீதமான ஆட்களுக்கு வந்து விசா வருமான்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அதுக்கு உரிய காரணம் நான் குறிப்பிடுறேன். இப்போ ஒரு 90-95 வீதமான ஆட்களுக்கு உங்களுக்கு work permit வந்தால் விசாக்கான சந்தர்ப்பம் இருக்குது. விசாக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அந்த இருக்கிறக்கான விசா கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் எம்பசி பாஸ் பண்ணுறத பொறுத்து தான் அங்கே தான் விசா அடிப்பான். அதாவது எம்பசியில் விசா அடிக்கிறபடியாக எம்பசியில் நீங்கள் கேட்குற இன்டர்வியூவில் வந்து பாஸ் பண்ணால் தான் உங்களுக்கு விசா நடைமுறை சரியான முறையில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஏன் இந்த விடயத்தை நான் குறிப்பிட்றேன்னு சொன்னால், work permit வந்தால் அடுத்த கட்ட நகர்வு எம்பசி தான். அதால் எம்பசியில் தான் விசா அடிக்கிறபடியாக அங்கேயும் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான விசா கொடுப்பனவு நடைமுறை வந்து சரியான முறையில் அமையும் என்று நான் குறிப்பிடுறேன். அதோட இப்போ work permit வந்து சில பேருக்கு வந்து நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு நாட்டில் உள்ள ஒரு ஆளுக்கு work permit வந்துட்டுன்னு சொன்னோம். குறிப்பாக ஒரு 5 அல்லது 7 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு work permit வந்துட்டுன்னு சொன்னால் மிகுதி அங்கால, அதாவது அடுத்த கட்ட நகர்வு எம்பசி தான். எம்பசி வர்ற காலகட்டங்களில் கொஞ்சம் உங்களுக்கு, அதாவது work permit வந்த அப்புறம் work பெர்மிட்டுக்கும் எம்பசிக்கும் இடையில உள்ள காலம் வந்து காலதாமதம் ஆகிறபடியால் சில சந்தர்ப்பங்களில் வந்து உங்களுக்கு work permit வந்து நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஏனென்றால் சில இப்போ ரொமேனியா work permit வந்து சில நேரங்களில் வந்து 6 அல்லது 7 மாதம் அல்லது 8 மாதத்துக்குள்ளே நிராகரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஏனென்று சொல்லி பார்த்தால் உலக நாட்டில் இருந்து நிறைய பேர் ருமேனியாவுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அதாவது ருமேனியா வருகைக்காண்டி அப்ளை பண்ணேக்க சில சமயங்களில் உங்களுக்கு பிந்துற பட்சத்தில் வந்து உங்களுக்கு உரிய work contract, அதாவது work permit வைங்களேன், அது வந்து கேன்சல் ஆகி இன்னொரு ஆளுக்கு சந்தர்ப்பம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகையால் உங்களுடைய காலதாமதம், அதாவது work permit வந்து எம்பசிக்கு இடையிலான காலதாமதம் நிறைய ஆகிறபடியால் உங்களுக்கான இடைவெளி ஏற்பட்டு அந்த இடைவெளி வந்து வேறு ஒரு ஆளுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகையால் சில சந்தர்ப்பங்கள், அதாவது 100க்கு 5 வீதம் அல்லது 10 வீதமான ஆட்களுக்கு வந்து work permit நிராகரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது.
ஆகையால் இப்போ நிறைய பேருக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். இப்போ வெளிநாட்டு வர்றேன்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இப்போ வேலை செஞ்சால் தான் கட்டாயம் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இந்த work permit சரியான முறையில் வந்தும் சில பேர்களுக்கு, அதாவது நீங்கள் வந்து எம்பசியில் பாஸ் பண்ணிட்டீங்களன்னு சொன்னாலும் உங்களுடைய ஏஜென்ட் செய்கிற பித்தலாட்டங்கள் மூலமாக உங்களுக்குரிய விசா கொடுப்பனவு வந்து நீண்ட காலமாக இழுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தா, இப்போ எம்பசிக்கு வந்துட்டு எம்பசியில் நீங்கள் பாஸ் பண்ணி நீங்கள் சரியான முறையில் செயற்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான விசா வந்து எம்பசிலாம் அடிப்பான். எம்பசியில் விசா அடிச்சுட்டு, இப்போ அதாவது பாஸ்போர்ட்டில் விசா அடிச்சுட்டு உங்களுடைய பாஸ்போர்ட்டை யார்கிட்ட ஒப்படைப்பான்னு சொன்னால் ஏஜென்ட்டுகிட்ட, உங்களுடைய ஏஜென்ட்டுகிட்ட ஒப்படைப்பான். இப்போ ஏஜென்ட் அந்த நேரங்களில் என்ன செய்வான்னு சொன்னால் உங்கள்கிட்ட மேலதிகமான காசை வேண்டதுக்காண்டி உங்களுக்கு சில சமயங்களில் வச்சு பிந்துவான். ஆகையால் கொஞ்சம் அந்த விஷயங்கள்லேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ தம்பி ஒருத்தன் கேட்டதுக்கு தான் இந்த வீடியோ நான் குறிப்பிட்டிருந்தேன். சில பேர்களுக்கு வந்து நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது 100க்கு 5 வீதம் இல்லை 10 வீதமான ஆட்களுக்கு நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஏனென்றால் உலக நாட்டில இருந்து நிறைய பேர் ரொமேனியாவுக்கு அப்ளை பண்ணுறதால இங்கேயும் அதுக்கான பணிச்சுமை கூட வருது. ஆக பணிச்சுமை கூட வரைக்க உங்களுக்குரிய ஒர்க் பெர்மிட்டுக்கான காலதாமதம் பிந்தேக்க அவன் என்ன செய்வான்? அந்த இடத்த இன்னொருத்தனை போட்டு நிரப்புறதுக்கு தான் பார்ப்பான். ஆகையால் சில பேர்களுக்கு வந்து அது நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது. ஆகையால் ஒரு தெளிவான விளக்கம் ஒன்று தந்திருக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறாக்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன். வெளிநாடு வர்ற ருமேனியா வர்றாக்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். வாங்க, ஏராளமான தொழில் வாய்ப்புகள் இங்கே இருக்குது. உழைக்கலாம். உங்களுடைய ஃபேமிலியை சரியான முறையில் ரன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க, உழைக்கலாம். நன்றி, வணக்கம்.